கல்லத்திக்குளத்தில் ரூபாய் 16.55 லட்சத்தில் அங்கன்வாடி மையம் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மாறாந்தை ஊராட்சி கல்லத்திக்குளம் கிராமத்தில் ரூபாய் 16.55 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் விழாவிற்கு தலைமை தாங்கி புதிய அங்கன்வாடி மையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கல்வெட்டையும் திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். மாறாந்தை ஊராட்சித் தலைவர் மீனா சுப்பிரமணியன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டம் அலுவலர் மங்கள நாயகி, ஒன்றிய கவுன்சிலர் கலாக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசு ஒப்பந்ததாரர் முத்துப்பாண்டி வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவில் மாறாந்தை ஊராட்சி துணைத் தலைவர் இந்திரா சண்முகம், தென்காசி தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், தொழிலதிபர் கண்ணன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டம் துணை அலுவலர் வனஜா, அங்கன்வாடி முதல்நிலை மேற்பார்வையாளர் ஆனந்தலட்சுமி, BSNL Kannan, Chettikurichi Isakki Pandi, ஊராட்சி செயலர் வெள்ளத்துறை சுரேந்தர், அங்கன்வாடி பணியாளர்கள் கவிதா, லட்சுமி மற்றும் கள்ளத்திக்குளம் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாறாந்தை 1வது வார்டு உறுப்பினர் சுதா சுரேந்தர் நன்றி கூறினார்.